நம்பிக்கைவாதத்திலே பல நம்பிக்கைவாதம் இருக்கிறது. அந்த நம்பிக்கைவாதங்களில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் வருகிற பிரச்சனைகளை ஆறு விதமாக பிரிக்கலாம். வருகிற பிரச்சனைகளை நான் சமாளிப்பேன், வெற்றி பெறுவேன் என்று நினைப்பார்கள். ஹானிபால் போர்க்களத்திலே நின்று கொண்டிருக்கிறார். எதிராளிகளிடம் ஏகப்பட்ட படை வீரர்கள் இருக்கிறார்கள். அவர் செய்ததெல்லாம் தன்னிடம் இருக்கிற எருதுகளின் கொம்பில் துணியை கட்டி எண்ணெய் வைத்து அவற்றை துரத்தினார். அவை வெடிக்கிற சத்தத்தோடு போவதை பார்த்து பயந்து போன ரோமாபுரிய பணி படை பின்வாங்கியது. ஹானிபால் அந்த யுத்தத்தில் தோல்வியை தவிர்த்தார். காரணம், என்னால் சமாளிக்க முடியும் என்கிற எண்ணம் அவருக்கு இருந்தது. இரண்டாவதாக, சில பேர் சில நேரங்களில் நம்பிக்கையோடு இருப்பார்கள், சில நேரங்களில் அவநம்பிக்கையோடு இருப்பார்கள். இன்று இருக்கிற பல இளைஞர்களுடைய பிரச்சனையே, ஒரு போட்டித் தேர்வை எழுதுகிற போதே அவர்கள் பயம் பயப்படுகிறார்கள், என்னால் முடியாது என்று நினைக்கிறார்கள். ஒரு வர்த்தகத்தை தொடங்குகிற போது எனக்கு இது சாத்தியமா என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேறொரு இடத்தில் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் நம்பிக்கையாக இருப்பது மிகவும் முக்கியம். மூன்றாவது, வருகின்றவற்றை எப்படி சமாளிப்பது என்கிற திட்டம் வகுத்துக் கொள்பவர். அவர்கள் இந்தந்த பிரச்சனைகள் வரும், அதை சமாளிப்போம் என்று நினைத்து கொண்டு அதை சமாளிப்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் வெற்றி பெறுகிற வாய்ப்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக சில பேர் அவர்கள் எப்போதும் நமக்கு நல்லது நடக்கும் என்று நினைத்து கொண்டு நம்பிக்கை வாதம் மட்டும் இருக்கும், முயற்சி இருக்காது, தோற்று போவார்கள். சில பேர் இருப்பார்கள், அவர்கள் சாதகங்களை மட்டும் பட்டியலிடுவார்கள், பாதகங்களை விட்டு விடுவார்கள். அதன் காரணமாக அவர்கள் தோல்வி அடைவார்கள். முட்டாள்தனமான நம்பிக்கை வாதம் சில பேரிடம் இருக்கும். அவர்கள் எந்த பிரச்சனையில் ஈடுபடுகிறார்களோ அது பூதாகாரமானது என்பதையே தெரிந்து கொள்ளாமல் அதிலே ஈடுபட்டு தோல்வியை தழுகிறவராக இருப்பார்கள். இதை நீங்க வரலாற்றிலே பார்க்கலாம். உதாரணமாக நாம் சவுதி அரேபியாவில் இருந்த மன்னர் ஷா செங்கிஸ்கானை குறைவாக எடை போட்டார். இந்த மங்கோலியர்களால் என்ன செய்ய முடியும் என்று நினைத்தார். அவரிடம் ஒரு மண்டல தலைவனாக இருந்த ஒருவனுக்கு அவர் சரியான முறையில் அறிவுரை வழங்கவில்லை. செங்கிஸ்கான் தூதர்களை அனுப்பிய போது வெட்டி சாய்த்தான் அந்த மண்டல தளபதி. அதனால் செங்கிஸ்கான் மிகப்பெரிய படையோடு வந்தார். அந்த படை அவர்களையெல்லாம் அடித்து நொறுக்கியது. அதன் காரணமாக ஷா என்பவன் கடைசியில் ஒரு தீவிலே அனாதையாக பிச்சை எடுத்து இறந்து போனதை பார்க்க முடிகிறது. காரணம், முட்டாள்தனமான நம்பிக்கைவாதம் ஒருபோதும் பயன் தராது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நம்பிக்கைவாதம் என்பதும் இனியவற்றை காண்பது என்பதும் எல்லா நேரங்களிலும் நாம் அப்படியே செய்துவிட வேண்டும் என்கிற அடையாளம் அல்ல.